Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32வது வசனம் சொல்லுகிறது, ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயிருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர் தயவாகும். இப்ப நாம எப்படி இருக்க வேண்டும்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, நம்ம இறங்க கடினமான இருதயம் நம்மிடத்துல இருக்கக்கூடாது, உருக்கமான இருதயத்தை இருக்க வேண்டும். அப்புறம் பாருங்க, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவரை ஒருவர் நம் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை நமக்குள்ள இருக்க வேண்டும். மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்படிதான் சொல்லுகிறார், ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமில்ல, பாருங்க, அந்த எபேசியர் 4:26 என்ன வசனம் சொல்லுகிறாங்க, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அல்லேலூயா. இயேசு பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. அல்லேலூயா. சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாகனா, ஒருவேளை நீங்க அந்த நாளில கோபப்பட்டீர்கள் ஆனால் நீங்கள் படுக்கைக்கு போக முன்பாக அந்த கோபம் தணிய கடவுது. அல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர், கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள, உங்க குடும்பத்துக்குள்ள என்னென்னா சூரியன் அஸ்தமிப்பதற்கு அப்ப அந்த பொழுது அடைவதற்கு முன்பாக, படுக்கைக்கு நீங்கள் போவதற்கு முன்பாக உங்களுடைய கோபம் தணிய கடவுது என்று வேதம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. கோபம் எந்த அளவுக்கு நம்ம பாருங்க, கொலை செய்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட கோபங்கள் போகிறது. நம்மிடத்துல கோபங்கள் வேண்டாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கும் சரி, சிறு பிள்ளைகள், சகோதரர் சகோதரிகள், தகப்பன்மார்கள், தாய்மார்கள் எல்லாருக்கும் இந்த வசனம் நீங்கள் பாருங்க, கோபமும் நமக்குள்ள வேண்டாம். அல்லேலூயா. அப்ப பாவம் செய்யக்கூடாது. அல்லேலூயா. என்னன்னா அந்த கோபம் கூட என்ன இருக்கணுமா, சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. அல்லேலூயா. அப்படியாய் கர்த்தருக்குள்ள இந்த ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரையா, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரம். உம்முடைய பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி தருகிற அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தேவன் ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தி பெரிய காரியங்களை செய்து பாதுகாத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.